வெங்கட் பிரபு இயக்கத்துல நடிகை விஜய் நடிச்சிருக்கும் கோட் படம் வெளியாயிருக்கு. படத்துல எக்கச்சக்கமான சர்ப்ரைஸ் கேமியோக்களை வச்சிருக்காங்க. அதுல முக்கியமான ஒன்று நடிகர் சிவகார்த்திகேயனோட கேமியோ. படத்துல அவர் பேசியிருக்கிற டைலாக் ரசிகர்களின் அதிர்வலையை பெற்றிருக்கு. நீங்க இதை விட ஏதோ முக்கியமான வேலையா போறீங்க, நீங்க அதை பார்த்துக்கோங்க, நான் இதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு முக்கியமான சீன்ல விஜயிடம் சிவகார்த்திகேயன் சொல்றாரு. விஜய் அரசியலுக்கு செல்வதையும் இன்னும் ஒரு படத்துல தான் நடிக்க போறார் என்பதையும் விஜயின் இடத்துக்கு நெக்ஸ்ட் யார் வரப்போகிறாங்க என்ற ஆர்வத்தையும் கனெக்ட் செஞ்சு ரசிகர்கள் இந்த வசனத்துக்கு ஆர்ப்பரிக்கின்றனர். பன்னெண்டு ஆண்டுகள் கழித்து ஒரு நடிகரா தனக்கென ஒரு இடத்தை பிடித்து விஜயின் படத்திலேயே சிவகார்த்திகேயன் கேமியா செஞ்சிருக்காரு. தன்னிடம் இருக்கும் துப்பாக்கியை எடுத்து சிவகார்த்திகேயன் கையில திணிச்சு துப்பாக்கியை பிடிங்க சிவான்றாரு விஜய். அடுத்த ஷாட்ல நீங்க இதை விட ஏதோ முக்கியமான வேலையா போறீங்க, நீங்க அதை பார்த்துக்கோங்க, நான் இதை பார்த்துக்கிறேன்னு சிவகார்த்திகேயன் டைலாக் பேசுறாரு. இந்த டைலாக் மூலயமா அரங்கத்தின் அதிர்வில் ரசிகர்கள் ஏதோ செய்தியை புரிந்து கொண்டார்கள் என்பதை.